உப்பு நீர் பரிகாரம். சோம்பேறித்தனம், என்ன செய்வதென்றே தெரியாத விரக்தி நிலை, நேரம் தவறுதல், வேகையின்மை, தொடர்ந்து துரத்தும் எதிர்மறை எண்ணங்கள், கோபம் அல்லது அது போன்று வேறு உச்சக்கட்ட உணர்ச்சிகள், மன அழுத்தம், திடீர் உடல்நிலை கோளாறுகள், திருஷ்டியால் ஏற்படும் பல கஷ்டங்கள், செய்வினை கோளாறுகள், மல்டி பர்சனாலிட்டி டிஸார்டர், பேய் அல்லது ஆவிகள் அல்லது துர் ஆத்மாவின் பயம். மேற்கண்ட துன்பங்கள் நம்மை துரத்தும் பொழுது கீழ்காணும் சக்தி வாய்ந்த உப்பு நீர் முறையை பின்பற்ற அனைத்து கஷ்டங்கள் விலகி ஓடும். இதை தினமும் செய்யலாம். சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. தேவையானவை: ஒரு பெரிய பாக்கெட் அளவு, 2 தண்ணீர், 3 ராக்கெட் சால்ட். உண்மையான ஹிமாலயன் ராக்கெட் சால்ட் 100% பயனும். இந்து உப்பு மற்றும் கல் உப்பு அல்லது கடல் உப்பு 60% பலன் தரும். ராக்கெட் சால்ட் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அவரவர் ஊர்களில் உள்ள நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு வாங்கி உபயோகிங்கள். பாக்கெட் நிரம்ப தண்ணீர் எடுத்து ஒரு பாக்கெட் ராக்கெட் சால்ட் போட்டு முட்டிக்கு சற்று கீழே வரை நினையுமாறு கால்களை உள்ளே விட்டு உட்காரவும். பின்பு கண்கள் இரண்டும் மூடிக்கொண்டு நீரில் உள்ள இரண்டு கால்களையும் தேய்த்து சுத்தப்படுத்துங்கள். இதை செய்யும்பொழுது மனதிற்குள் உள்ள உடம்பில் மனதில் உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் வெளியேற வேண்டும் என பிரார்த்தித்து கொண்டே செய்யவும். 15 நிமிடங்கள் வரை செய்துவிட்ட பின்பு நீரை பார்த்தால் சிலருக்கு நீர் மிகவும் கருத்து போயிருக்கும், சிலருக்கு நீரில் நாற்றம் எடுக்கும், சிலருக்கு எதுவும் இல்லாமல் போகலாம். சிலர் இது முடிந்ததும் மிகவும் களைப்பாகவும் உணரலாம். இது உங்களை சுற்றியிருந்த எதிர்மறை கரு சக்திகள் விரட்டி அடிக்கப்பட்டதை குறிக்கும். இதை தினமும் தொடர நல்ல செயல்கள் நடக்க, நல்ல சிந்தனைகள் வளர ஆரம்பிக்கும். ஒரு பக்கெட்டில் தண்ணீர் நிரம்பி வைத்துக்கொண்டு ராக்கெட் சாலை வீடியோவில் உள்ள மாதிரி போட்டுவிட்டு சிறிது நேரம் 15 நிமிஷம் உட்கார்ந்து விட்டால் கையால் இரு கால்களை நன்கு அந்த ராக்கெட் சால்ட்டில் தண்ணீரில் தேய்ச்சி கழுவி விட்டு 15 நிமிஷம் அப்படியே வைத்து கொண்டு இருங்கள். அதற்கப்புறம் 15 நிமிஷம் கழிச்சு எழுந்து விட்டால் உங்களுக்கு துர் ஆத்மா, கெட்ட ஆவிகள், செய்வின கோளாறுகள், எப்பேற்பட்ட தீவினைகள் இருந்தாலும் அகலும்.